சின்ன பெண் குழந்தை தூக்கி போட்டு கத்தினால குத்தி கொண்டு சுண்ணத்து பண்ணிருக்கான்னு பார்த்து போலீஸ் சுட்டு கொண்டுச்சுங்க. மும்பையில சுதந்திரம் வாங்கி தந்த ஒரு சமுதாயத்துக்கு கிடைச்ச தீவிரவாதி குண்டு வச்சா குண்டு வச்சாங்கறிய பம்பாயில எதுக்கு வச்சான்? இதெல்லாம் நான் சொல்லல, நீதிபதி கிருஷ்ணா சொல்றாரு. இதை விசாரிக்கிறதுக்காக போடப்பட்ட நீதிபதி கிருஷ்ணா சொல்றாரு, முஸ்லிம்களுக்கு என்று இந்த வன்முறையை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தலைமை இருக்கவில்லை. கிருஷ்ணா சொல்றாரு, பாவி முட்டாள் மணிரத்னமே, வரலாறு திருத்தி எழுதுற அயோக்கிய மணிரத்னமே, கிருஷ்ணா சொல்றாரு, முஸ்லிம்களுக்கு ஒரு லீடர் இல்ல, முஸ்லிம்களுக்கு ஒரு திட்டமிடக்கூடிய அமைப்பு இல்ல, பதிலடி உணர்ச்சி வசப்பட்டு பதிலடியாக ஆங்காங்கே சில பேர் சுயமாக வன்முறையில் ஈடுபட்டார்களே தவிர, எதிர்த்தன்னை காத்துக் கொள்வதற்காக செய்தார்களே தவிர அவங்களுக்கு அப்படி ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு வரலாறு, உண்மை வரலாறு வந்திருக்குது. இவன் மும்பை மூலம், அது பம்பாய் மூலம், அதுக்கு முன்னாடி மக்கள் மத்தியில கருத்தை எல்லாம் விதைச்சு போட்டான். அவ்வளவு பெரிய உலக வரலாற்றுல இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்காதுங்க. போலீஸும் சேர்ந்து கொண்டு கையில தூக்கி பார்த்து சுண்ணத்து பண்ணிருக்காண்ட உடனே சுட்டாங்க. அந்த அளவுக்கு வெறி பிடிச்ச காவல்துறையாக பம்பாய் காவல்துறை மாறி இருந்துச்சு. அவ்வளவு பெரிய கொடூரம் மும்பையில் நடந்துச்சு. அதை விசாரிக்கிறதுக்கு தான் இந்த கிருஷ்ணாங்கிறவர் நீதிபதி தலைமையில ஒரு கமிஷன் போடப்பட்டுச்சு. அப்ப ஆட்சியில இருந்தது யாரு? காங்கிரஸ். சுதாகர் ராவ் Naik, சரத்பவாருக்கு பிறகு சுதாகர் ராவ் Naik என்பவர் மராட்டியத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். காங்கிரஸ் முதலமைச்சராக இருக்கும்போது எல்லாம் நடக்குது. சுட்டு தள்ளுறான் குருவி மாதிரி. அந்த கொடுமையை வர்ணிக்கிறதா இருந்தா நீங்க எல்லாம் உங்க Tamil நாட்டுல அந்த அளவுக்கு இன்னும் வரல, காவல்துறை அந்த அளவுக்கு இன்னும் சீர்கெட்டு போகல, பிற சமுதாய மக்கள் அந்த அளவுக்கு போகல, ராமகோபால மக்கள் நம்புற மாதிரி இல்ல. கூட்டம் போட்டா 15 பேர் தான் உட்கார்ந்து கேட்கலாம், நல்லா தெரியுது. இந்த மக்கள் நான் சொல்ல வரவில்லை, மராட்டியத்தினுடைய நிலைமையை சொல்றேன். வெறி பிடித்த ஒரு கும்பலை உண்டாக்கி வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய அராஜகம் அந்த மும்பையில நடக்குதுங்க. நடக்கிறத புரிஞ்சுக்கிறதா இருந்தா அந்த நேரத்துல சர்வதேச சினிமா விழா நடக்குது டெல்லியில. அந்த சர்வதேச சினிமா விழாவுக்காக வேண்டி Tamil நாட்டில இருந்தெல்லாம் கலைஞர்கள் போயிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் நடிகர் கமலஹாசன். இந்த கமலஹாசன் இந்த குரங்கிலிருந்து பிறந்த நரசிம்மராவுக்கான இந்த சமுதாயத்தால் மறக்க முடியாத ஒரு துரோகி. பம்பாயில அழிஞ்சது நாம அழிஞ்சதுக்கு அவன் தான் காரணம். பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதுக்கு அவன் தான் காரணம். நான் எல்லாரையும் மரியாதையை பேசுவேன். இந்த நரசிம்மராவ் மட்டும் என்னால வாஜ்பாய் அத்வானியை விட கொடியவன் நரசிம்மராவ். அதுல இருந்து பயிற்சி RSSல முன்னாடி பயிற்சி எடுத்தவன், காங்கிரஸ் நுழைஞ்சி நட்டிச்சு அந்த இயக்கத்தை கைப்பற்றி கேட்டவன், அவ்வளவு பெரிய துரோகி. அவங்கிட்ட போய் கேட்கிறார் கமலஹாசன் சந்திச்சு பேட்டி எடுக்கும் போது, ஏயா செத்து மடிகிறாங்களே கமலஹாசன் நடிகன் கேட்கிறான். ஒரு நடிகர், ஆயிரக்கணக்கில் மக்கள் விழுந்து கொண்டிருக்கிறார்களே, பிரதமர் முறை இனிமே பார்க்க மாட்டியா?
கேட்கிறார். இவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா? சங்கராந்தி முடியட்டும் போறேங்கிறான். சங்கராந்தி தீபாவளி மாதிரி ஒரு பண்டிகை அங்க வடக்க தீபாவளி தான் அது, அங்க சங்கராந்திம்பாங்க. அந்த சங்கராந்தி முடிஞ்சவன போறேன், அது 4 நாள் இருக்குது. சாக வேண்டிய அளவுக்கு சாகட்டும், அழிய வேண்டிய அளவுக்கு அழியட்டும் சொல்லி 4 நாள் கழிச்சு போனான். யாரு? இந்த நரசிம்மராவ். அப்போ இந்த சினிமா உள்ள இருக்கக்கூடியவர்கள் சமூகத்தை பற்றி அக்கறை இல்லாதவர்கள் நினைக்கிறோம், அவர்களே விளங்குனாங்க. இப்படி ஒரு அக்கிரமம் ஒரு சமுதாய திட்டமிட்டு நசுக்கப்படுதே, நீ பிரதமர் முறையை பார்த்து நடவடிக்கை முடிக்க விடக்கூடாத ஆட்சிதான மாநிலத்தில் நடக்குது. இப்படி எல்லாம் கேட்கிற அளவுக்கு ஒரு கொடூரம்ங்க, அதை வர்ணிக்கவே முடியாது. கிருஷ்ணா அதை ஆய்வு செய்யறார். அது காங்கிரஸ் கட்சி கிருஷ்ணா தலைமையில், நீதிபதி கிருஷ்ணா தலைமையில ஒரு கமிஷனை போடுது. இந்த கிருஷ்ணா யாருன்னு நீங்க முதல்ல விளங்கிக்கணும். கிருஷ்ணாங்கிற ஆளு இந்து மக்கள்லயே பலதரப்பட்டவங்க இருக்கிறாங்க, RSS சிந்தனை உள்ளவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, வடக்கையில நிறைய பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் என்ன செய்வான்னா RSS இருக்க மாட்டான், அவன் அளவுக்கு பக்திமானாக இந்த மாதிரி அரசியலுக்கு பக்தியை பயன்படுத்தாதவனாக அழகா இந்து மத அடையாளங்களோடு இருக்கக்கூடிய நல்ல பக்திமான்கள் இந்து மதத்தில் இருக்கிறாங்க. இந்து மதத்திலேயே முற்போக்காளர்கள் பேர்ல கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. கம்யூனிசவாதிகள் இந்து மதத்தில் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த இந்து மதத்தின் மீது சரியான பிடிப்பு இருக்காது. சில நேரங்களில் இந்து மதத்துக்கு எதிராகவும் பேசக்கூடியவர்கள் அவர்கள். இந்த கிருஷ்ணா எந்த வகையை சேர்ந்தவர்? ஒருத்தர் விசாரிக்கிறார்னா அவருடைய குவாலிபிகேஷன் என்ன? அவர் ஒரு கம்யூனிசவாதி இல்லை கிருஷ்ணா. கிருஷ்ணாங்கிறது ஒரு பொது உடைமைவாதி இல்லை. கிருஷ்ணா என்பவர் முற்போக்காளர் இல்லை. கிருஷ்ணா என்பவர் இந்து மதத்தின் மீது ஆழ்ந்த பக்தி உள்ள ஒரு பக்திமான், எப்போதும் இந்து மத அடையாளங்களோடவே காட்சி தரக்கூடியவர். இவருடைய விசாரணை வந்து முஸ்லிம் அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தா அவனுக்கு சப்போர்ட்டா இருக்குமா? ஆனா RSS காரர் இல்ல, அவ்வளவுதான். சங் பரிவார மாதிரி ஒரு சமுதாயத்தை நசுக்கணுங்கிறவர் இல்ல. இந்து மதத்தின் பக்தி இருக்கலாம், அதுக்காக வேண்டி இன்னொரு மதத்துக்காரன் அழிக்க நினைக்க கூடாது. அந்த எண்ணம் இல்லாதவர் கிருஷ்ணா. இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணிட்டு கூட வழிபாடு நடத்துறதுக்காக அவர் யாத்திரை புறப்பட்டு போயிட்டாருன்னா பாத்துக்கிறோங்க. அறிக்கையை தாக்கல் பண்ண கையோட அவர் புனித யாத்திரைக்கு புறப்பட்டு போயிட்டாரு. அப்படி இந்த யாத்திரைகள், இந்து மத அனுஷ்டானங்கள், சடங்குகளை எல்லாம் அப்படியே பின்பற்றி நடக்கக்கூடியவர் தான் விசாரிக்கிறாரு. அதை யாரும் விசாரிக்கல. கிருஷ்ணா அப்துல் காதர் விசாரிச்சிருந்தா என்ன பண்ணிருப்பான்? வேற மாதிரி சொல்லியிருப்பான். ஒரு கம்யூனிஸ்டுக்காரரா இருந்தாரு இந்த நீதிபதி, அதை காரணம் காட்டிருப்பான், அவன் கம்யூனிஸ்டுக்காரன் வேணும்னு எங்களுக்கு எதிராக சொல்லிவிட்டான் இருப்பான். அவர் பொது உடைமைவாதியும் இல்ல, நாத்திகரும் இல்ல, அவர் ஒரு இந்து மதத்துல ரொம்ப பக்தி உள்ள, அத்வானி வாஜ்பாய் பால் தாக்கரை விட பக்தி உள்ளவர். பால் தாக்கரைக்கு என்னங்க இந்து மதத்துல பக்தி? பொண்டாடி செத்தவன எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஆளுந்தாலும் பால் தாக்கரே பொண்டாட்டி இறங்கணும்னு என்ன சொன்னாரு? அப்படியே கொஞ்ச நாள் பைத்தியம் முடிச்ச மாதிரி இருந்து எல்லாத்தையும் கழட்டி எரிஞ்சு விட்டு, ருத்ராட்சம் கிருத்ராட்சம் எரிஞ்சு விட்டு, எனக்கு என் மனைவி போன பிறகு எனக்கு கடவுள் நம்பிக்கையே போயிடுச்சு. கிருஷ்ணா அப்படி ஆளு இல்ல. என்ன நீ அரசியல் ஆதாயத்துக்காக பக்தி வேஷம் போடக்கூடியவன். நீ வாஜ்பாய் அத்வானி கூட தன்னுடைய அடையாளங்களை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஸ்டைலா இருக்கணும்ல, இப்படி அடிச்சு கூட ஸ்டைலா இருக்காராம். அரசியலுக்கு ராமர் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். செலவு கிருஷ்ணா கமிஷனுக்கு இந்த ஆவணங்களை தயாரிக்க விசாரிக்க அதுக்கெல்லாம் சேர்த்து 1.5 கோடி ரூபாய் செலவாயிருக்கு. இவ்வளவு ஒரு 1.5 கோடி ரூபாய் என்னன்னு விளங்கிடணும். அவ்வளவு பெரிய ஆய்வு பண்ணியிருக்கிறார். நூற்றுக்கணக்கான சாட்சிகள், ஆவணங்கள், ரெக்கார்டுகள், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அள்ளி கொண்டாந்து போட்டு விசாரிக்கிறார். விசாரிச்சதுல ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு, இந்த பம்பாய் கலவரத்தையும் குண்டுவெடிப்பை சேர்த்து விசாரிக்கணும். சேர்த்துக்கிறாங்க. பம்பாய் கலவரத்தை விசாரிக்கிறதுக்கு தான் அவர் நியமிக்கப்பட்டார். அதுக்கு பிறகு குண்டுவெடிப்பு நடக்குது. இங்க தமிழ்நாடு மாதிரியே அந்த கதை. இங்க பம்பாயத்தை கோயம்புத்தூர்ல கலவரம் நடக்குது, அதை விசாரிக்கிறது கோகுலகிருஷ்ணனை போட்டோம். அப்புறமேல குண்டு வெடிக்குது, அதையும் சேர்த்து விசாரிக்கணும், அதுக்கு அவரே போட்டு விட்டாங்க இல்லையா? சேம் இதே மாதிரியான அடிப்படையில அவர் குண்டு வெடிப்பை விசாரிக்கணும் அவருடைய வரம்பு அதிகமாக்குறாங்க. எதுக்குன்னு கேட்டா லேட் ஆகட்டும் அறிக்கை. கருணாநிதி அதுதானே பண்ணார், லேட் ஆகுறதுக்காக. வேற ஒரு நீதிபதியை போட்டா இந்நேரம் கோகுலகிருஷ்ணன் அறிக்கை வந்திருக்கும், கோயம்புத்தூர்ல எங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இதையும் தூக்கி போட்டு விட்டாரு. வேற எங்கேயாவது ஏதாவது நடந்துடக்கூடாது நடந்துச்சுன்னா அதையும் கோகுலகிருஷ்ணன் விசாரிப்பான்றாரு. அப்பதான் இவர் ஆட்சியில இறங்குற வரைக்கும் அது ஓடும், இவர் ஆட்சியில அறிக்கை வராது. அதுக்காக பண்ண வேலை அதே மாதிரி பண்ணாங்க. அவர் என்ன சொல்றாரு முடிவா தெரியுமா? பாயிண்ட் பாயிண்டா சொல்றாரு. இந்த எல்லா கலவரங்களுக்கும் காரணம், முதல் காரணம் அத்வானி. கிருஷ்ணா சொல்றாரு, நீதிபதி கிருஷ்ணா சொல்றாரு, இந்து மதத்துல பக்திமான் சொல்றாரு. இன்னைக்கு நாட்டுடைய உள்துறை அமைச்சர் பொறுப்புல உட்கார்ந்து இருக்கிற அத்வானி, இவருடைய ரத யாத்திரையும் அதுல முஸ்லிம்களுக்கு எதிராக பேசப்பட்ட வன்முறையை தூண்டுகிற வார்த்தைகளும் கலவரங்களை இந்து மக்களை உசுப்பேற்றி முஸ்லிம்களுக்கு எதிராக அவர்களை கொண்டு சென்றன. போகிற இடங்களில் எல்லாம் கலவரம் உண்டானது காரணம், முதல் காரணம் கலவரம் தோன்றிய பின்னணி என்று சொல்லி ஒரு அத்தியாயத்தை போட்டு அதுல அவர் சுமத்தக்கூடிய முதல் குற்றச்சாட்டு அத்வானி மேல. அப்படி குற்றச்சாட்டுக்கு இந்த ஜெயின் கமிஷன்ல கருணாநிதியை பத்தி ஒண்ணுமே சொல்லல. ஜெயின் கமிஷனுக்கு ரெண்டாவது வர்றேன், ராஜீவ் காந்தியை கொலை பண்ணதே யாருங்கிறதுக்கு வர்றேன், விடுதலை புலி மேல ஆதாரத்தோட வர்றேன், ஜெயின் கமிஷன் ரிப்போர்ட்ல இருந்து வர்றேன், யார் ராஜீவ் காந்தியை கொலை பண்ணாங்கிறது அப்ப தெரிஞ்சுக்கிறீங்க. காந்தியை கொலை பண்ண அந்த பாவிகளுடைய கூட்டோட தான் ராஜீவும் கொல்லப்பட்டாருங்கிறத. அது ரெண்டாவது வருவோம் ஜெயின் கமிஷனுக்கு. இந்த ஜெயின் கமிஷன்ல கருணாநிதியை பற்றி ஒன்னும் சொல்லாம இருந்தும் கூட நடவடிக்கையில் அவரை சேர்த்திருக்கிறீங்க.
இந்த கிருஷ்ணா கமிஷன்ல நடவடிக்கை எடுக்கிற உன் மேலேயே போட்டிருக்காங்கடா ஒரு பெரிய குண்டை. நீ நேர்மையானவனா இருந்தா ஒரு நேர்மையான நீதிபதி விசாரித்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ண பிறகு நாணயமானவன் பதவி விலகி இருக்க வேண்டாமா? நாணயத்தை பத்தி பேசுறீங்க, ரொம்ப பரிசுத்தம், அதுவும் ஒரு சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பாரு. ஹவாலா வழக்கு வந்தவன எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாரு. எம்பி பதவியை ராஜினாமா பண்ணலாம், ஏன்னா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுக்காக வேண்டி எம்பி பதவியை விட்டா பிரதமர் பதவிக்கு வரலான்னு போட்ட. இப்ப உள்துறையத்துக்கு போட்டீங்கன்னா அடுத்த மேல எங்க வர போற நீ? வாஜ்பாய் விடுவார் அதுக்கு மேல? அதை விட மாட்டான், எம்பி பதவி விட்டுருவான். எம்பி பதவியை ராஜினாமா பண்ணாருங்கிறிய ஒரு கிருஷ்ணா கமிஷனால நீ தான் மூல காரணம். 3000 உயிர்கள் பலியானதுக்கு, பல்லாயிரம் கோடி சொத்துக்கள் நாசமானதுக்கு மூல காரணம் அத்வானி. இவருடைய ரத யாத்திரை, அதுல இவர் தூண்டி விட்ட.